வணக்கம் நண்பர்களே! உங்களுடைய ஆண் உறுப்பை நல்லா தடிமனாக்கணும், நல்லா நீளமாக்கணும்னா நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதே கிடையாதுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த எழுத்தாணி பூண்டு மட்டும் கிடைச்சதுன்னா போதுங்க. இதை நல்லா பால் விட்டு அம்மியில் தாங்க அரைக்கணும். நல்லா மைய அரைச்சு ஆண் உறுப்பு மேலே பத்தா போட்டுட்டு வந்தீங்கன்னா போதும். ஒரு வாரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை. இந்த மூலிகை தழை வந்து நல்லா முத்துனதுங்க. ஆனால் இது ஃபுல் க்ரீனில் தான் இருக்கும். இந்த மாதிரி முத்திருச்சுன்னா கலர் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா மாற ஆரம்பிச்சிரும். இது வந்து நல்லா முத்துனது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மருந்து பதத்துக்கு தேவையான அளவுக்கு போதுமான அளவுக்கு இருக்குது. இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, இது நல்லா அம்மியில் போட்டு பால் விட்டு மைய அரைச்சி பசும்பால், பச்சை பசும்பாலை விட்டு, இல்லைன்னா வெள்ளாட்டு பால் விட்டு அரைச்சி ஆண் உறுப்பு மேலே பத்தா போட்டுட்டு வந்தோன்னா ஆண் உறுப்பு வந்து ஒரே வாரத்தில் நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெறுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லானது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாதவங்க நம்மக்கிட்ட மெடிசன் இருக்குது. வீடியோவில் காண்டாக்ட் நம்பர் தரேன். அந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும்.